Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, OPS TTV பாஜக கூட்டணியில் சேர எதற்கு தாமதமாகிறது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டன் அழுத்துங்க. இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தலை வந்து இன்னும் 2-3 தினங்கள்ல வந்து தேர்தல் ஆணையம் வந்து அறிவிக்க போறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில மறுபடியும் 20ஆம் தேதிக்கு மேல இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க. அந்த பொதுக்கூட்டத்திலேயாவது ttv தினகரனும் OPS அவர்களும் கலந்துக்குருவாங்களாங்கிறது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, பாஜக கூட்டணியில வந்து பாமக இன்னும் வந்து சேரல, தேமுதிகவும் அதிமுகவும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த கூட்டணி இன்னும் முடிவாகல. இப்ப அதிமுக கூட்டணியில பாமக இருக்கா, தேமுதிக இருக்காங்கிறது இன்னும் சரிவர தெரியல. அந்த கூட்டணி இன்னும் இழுபறியா தான் இருக்கு. ஆனா திமுக கூட்டணி வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அவங்க. காங்கிரஸ், 2 கம்யூனிஸ்ட் கட்சி, திருமாவளவன் அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிட்ட இது கூட்டணி முடிவு பண்ணிட்டாங்க. கமலஹாசன் அவர்களுக்கு மாநிலங்களவை சீட்டு தரேங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. மக்களவையில போட்டியிட தொகுதி கொடுக்காம 2025 மாநிலங்களவையில ஒரு சீட்டு தரோம்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் அந்த கதை போயிட்டு இருக்கு. ஆனா கூட்டணி முடிவு பண்ணிட்டாங்க. இன்னும் அதிமுக கூட்டணி தான் முடிவாகல. பாஜக கூட்டணியில வந்து பாரிவேந்தர் வந்துட்டாரு, இன்னும் 3 சிறிய கட்சிகள் வந்துட்டாங்க. இந்த OPS TTV அவர்கள் வந்து எப்ப வர்றாங்கன்னு தெரியல. ஏன்னா இவங்களுக்கு வந்து தாமரை சின்னத்துல வந்து அவங்க போட்டியிட சொன்னதாகவும், தாமரை சின்னத்துல நாங்க போட்டியிட மாட்டோம்னு OPS அவர்களும் TTV அவர்களும் சொன்னதாக ஒரு சில தகவல்கள் வந்து வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது இன்னும் தகவல் வந்து உறுதிப்படுத்தப்படவில்லை. இப்ப லேட்டஸ்டா வந்து பாத்தீங்கன்னா OPS அவர்கள் வந்து வேட்பு மனுக்களை வந்து விருப்ப மனுக்களை வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் அறிவிச்சு தொண்டர்கள்லாம் விருப்ப மனு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நேர்காணலும் நடைபெற போகுது. இப்படி இருக்க சூழல்ல வந்து இவங்க வந்து தாமரை சின்னத்துல போட்டியிடுவாங்களா அல்லது தனி சின்னத்துல போட்டியிடுவாங்களாங்கிறது இன்னும் ஒரு சில தினங்கள்ல வந்து முடிவாயிருந்தா நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா OPS அவர்களும் டிடிவியும் இணைகிறது கிட்டத்தட்ட 100% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. OPS அவர்களும் டிடிவியும் சேர்ந்து பாஜக எப்படி போய் இணைய போறாங்க, எத்தனை தொகுதி கேட்க போறாங்கிறது இன்னும் ஒரு சில தினங்கள்ல முடிவாகும்னு நினைக்கிறேன். ஏன்னா தேர்தல் தேதியும் இன்னும் ஒரு சில தினங்கள்ல அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. சில தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்க சூழல்ல இந்த கூட்டணி உறுதியாகி இப்ப மார்ச் 20ஆம் தேதிக்கு மேல இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்போது இந்த இவர் OPS அவர்களும் TTV அவர்களும் அந்த மேடையில இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். களம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா பாமகவும் பாஜக கூட கூட்டணிக்கு வரப்போறதா சொல்றாங்க. தேமுதிக வந்து அதிமுக கூட கூட்டணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது உறுதியாயிடுச்சான்னு தெரியல. மறுபடியும் அவங்களே கூட பாஜகவுக்கு வந்தா வரலாம். இன்னும் 2-3 தினங்கள் கழிச்சாதான் எந்த கட்சி எந்த கூட்டணியில இருக்குங்கிறத வந்து உறுதியா சொல்ல முடியும். அது உறுதியானதுக்கு அப்புறமா தொகுதி பங்கீடெல்லாம் முடிஞ்சோம்னா யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு, ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதி வாரியா நான் வீடியோ போடுறேன். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் வந்து எனக்கு தேவைப்படுது. நான் சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டன் அழுத்துங்க. அதுக்கு முன்னாடி என்னன்னா, 2024 பாராளுமன்ற தேர்தலில் அனைவரும் வாக்களிப்போம், ஜனநாயகம் மலரட்டும். எல்லாருமே போயிட்டு ஓட்டு போடுங்க, உங்களுக்கு பிடிச்ச சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. ஏன்னா வந்து ஓட்டு போடாம தயவு செஞ்சு இருந்துடாதீங்க. உங்களுடைய ஜனநாயக கடமையை வந்து நிறைவேற்றுங்க. kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.